இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் ஒன்று பார்க்கலாம். அதாவது இப்போ இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க அந்த ஸ்கேலப் டிசைன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு வந்து கேன்வாஸ் எடுத்து வச்சுருக்கேன். மெயின் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு லைனிங் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த டிசைனை வந்து வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த சேஃப் வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குங்க. அந்த ரவுண்டு வந்து எவ்வளோ எத்தனை வேணும் அப்படிங்கிறத வந்து ஏதாவது நீங்கள் ரவுண்டு கரெக்டாக இருந்து வரைய வரல அப்படின்னா கரெக்டாக பார்த்து அந்த அளவுக்கு வந்து வரைஞ்சிக்கிறங்க. நான் வந்து நார்மலாகவே ப ஒரு அளவுக்கு வந்து வரைஞ்சிக்கிறேன். எத்தனை வந்து கைக்கு தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்து போட்டுக்கிறேங்க. ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் போடலை, நான் தள்ளி தான் போட்டிருக்கேன். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு இன்னும் ரொம்ப பக்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு பாக்ஸ் இது இருந்ததுன்னா அதை கரெக்டாக அந்த அளவு பார்த்துட்டு அதில் வந்து அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ அந்த ரவுண்டு வந்து நமக்கு வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம வந்து பீஸ் அது மேலே போட்டு அதை வந்து தச்சிடலாம். இப்போ மெயின் பீஸ் அது மேலே போட்டுக்கிறோங்க. இப்போ அந்த மெயின் பீஸ் மேலே வந்து நான் லைனிங் பீஸை வந்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வந்து கேன்வாஸ் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஓரத்து தையல் முதல்ல வந்து போட்டுருவோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து வெளியில் வந்து வராமல் இருக்கும். அதனால அதை கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஓரத்தில் ஒரு தையல் வந்து போட்டுருங்க. ஃபஸ்ட்டு இந்த தையல் வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும், அதாவது விலகாமல் இருக்கும் துணி. இப்போ வந்து இந்த இப்போ தச்சிருக்க இந்த வளைஞ்சிருக்கோம் பாருங்கள், அந்த வளைவை வந்து கரெக்டாக வளைச்சி கரெக்டாக அந்த ஷார்ப்பில் ஷார்ப்னஸாக கொண்டு வந்து வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. ஈஸியான மெத்தடு தான். உங்களுக்கு வந்து கேன்வாஸ் போட்டிங்கன்னா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து லைட்டாக அப்படியே கட் பண்ணிக்கிறங்க. அந்த தையலோடு சேர்த்து வந்து கட் பண்ணிடுங்க. அதாவது ரொம்ப வந்து துணியை வந்து கட் பண்ணிடாதீங்க, இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இங்கே வந்து கரெக்டாக அந்த எங்கே எங்கே அந்த ஷார்ப்பாக தைச்சிருக்கோமோ அது ஃபுல்லாக அப்படியே வந்து, அதாவது முக்கோண ஷேப்பில் தைச்சிருக்கோம் பாருங்கள், அதை பூரா வந்து எடுத்துருங்க.
இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணுறது இல்லாமல் கரெக்டாக இந்த அதாவது இந்த முக்கோண ஷேப்பை கட் பண்ணுறது இல்லாமல் இந்த ரவுண்டும் வந்து நீட்டாக வந்து திரும்புகிற மாதிரி கட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து இந்த ஷேப் வந்து நமக்கு நல்லா வரும். இந்த கேன்வாஸ் நீங்கள் வரைகிறது மாத்திரம் கரெக்டாக வரைஞ்சிட்டீங்கன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட இந்த டிசைன் வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஈஸியான வ பெண்டு தான் அது வந்து. இப்போ இதில் வந்து இவ்வளோ பெரிய பீஸ் வேணாம் அப்படின்னா இந்த பீஸை வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. வேணும்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். நான் வந்து தே இவ்வளோ ரொம்ப அகலமான கிளாத்தாக இருக்குது. இப்போ இது ஏதாவது நம்ம ஒரு பேண்ட்டு கிளாத்துக்கு வந்து கண்டிப்பாக காலுக்கு வைக்கலாம். வேஸ்ட் பண்ணாமல் அதை எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து இந்த பீஸை திருப்பாமல் லைனிங் பீஸை வந்து திருப்புங்க. லைனிங் பீஸை திருப்பிட்டு இதை கரெக்டாக உள்ளர கையை உள்ளர விட்டுருங்க. விட்டு நல்லா நீட்டாக வந்து அந்த ரவுண்டு எல்லா ரவுண்டையும் கரெக்டாக எடுத்து விட்ருங்க. பாருங்கள், நீட்டாக எத்தனை நம்ம டிசைன் போட்டிருக்கோமோ அத்தனையும் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா நீட்டாக எடுத்து விட்ருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன் வந்து. அவ்வளோதான். இது ரொம்ப ஒன்றும் ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, தைக்க முடியாமல் எல்லாம் கிடையாது. எல்லாருமே நார்மலாக தைக்கிறது தான். கேன்வாஸ் மாத்திரம் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிறோங்க. கேன்வாஸ் இருந்தால் தான் நீட்டாக வந்து திரும்பும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த துணி வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கும், தையலும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து சுற்றி கரெக்டாக த எடுத்து விட்டுட்டு அந்த ரவுண்டில் ஃபுல்லாக கரெக்டாக நூல் மாத்திரம் மேட்சிங்காக போட்டுக்கிறோங்க. அந்த நூலை வந்து அதில் வந்து கரெக்டாக ப்ளூ கலர்னால் ப்ளூ கலர் வந்து நூல் போட்டுக்கிறோங்க. மேலே வந்து இப்போ தைச்சிடலாம். நல்லா நீட்டாக ஊசியை வச்சு ஃபுல்லாக அந்த ரவுண்டு கரெக்டாக சேஃப் வர்ற மாதிரி எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ நான் எடுத்து விட்டுக்கிட்டு தான் ஃபுல்லாக தைக்கிறேன். கரெக்டாக ஊசியை வச்சு நல்லா நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. ஃபுல்லாக எடுத்து விட்டுக்கிட்டு தைச்சிங்கன்னா இன்னும் வந்து அந்த சேஃப் கரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். இப்போ நமக்கு வந்து ஒரே மாதிரி கரெக்டாக அந்த டிசைன் வந்துருச்சு பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. இப்போ சுற்றி ஓட்டிட்டு உங்களுக்கு வந்து இன்னும் வந்து வேறு டிசைன் இதில் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன்.
இப்போ நீட்டாக வந்து இதை ஃபுல் ஃபுல்லாக கரைச்சி விட்ருங்க. நான் இன்னொரு ஸ்லீவ் அதே மாதிரி வந்து நான் வந்து ரெடி பண்ணிடுறேன். இப்போ இதுக்கு வந்து கரெக்டாக இந்த கேப்பில் வந்து இந்த பாம்பாம் டிசைன் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் கரெக்டாக இதை வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு இதை வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். நான் இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவும் வந்து ரெடி பண்ணிடுறேன். இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து எல்லாருக்கும் இப்போ ஈஸியாக வந்து இந்த ஸ்லீவில் வந்து இந்த வளைவு டிசைன், அதாவது Scallop design வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். கேன்வாஸ் மாத்திரம் இருந்ததுன்னா தாராளமாக வந்து எல்லாருமே புதுசாக தைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த டிசைன் வந்து போடலாம். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.